வெளிநாடுகள்ல இருக்கிற சனத்துக்குள்ள கூடுதலா வந்து நம்பிக்கை வச்சு உதவி செய்கிறேன்னு சொல்லி சொன்னா அவனுக்கு தான், கிருஷ்ணாக்கு தான். சரியோ? ஆஹ் அந்த ஒரு ரீதியில தான் எத்தனையோ லட்சங்கள், எவ்வளவு ஆபரேஷன்கள், எவ்வளவு பெரிய ஆபரேஷன்கள், எவ்வளவு பேர் உயிரெல்லாம் காப்பாத்தி விட்டு இருக்கு விட்டுருக்கிறான். அப்படி உதவி செய்யக்க வந்து யாருண்டாலும் கொடுப்பான். என்ன ஒரு ஒரு ஐம்பதாயிரம் உதவி கொடுக்க தம்பி இந்தா பெண் வச்சுக்கொள்ள ஐயாயிரம் ரூபாய் உனக்குன்னு சொல்லி கொடுப்பாங்களே என்ன கட்டாயம். அப்ப அப்படி கொடுக்க அவனுக்கு பிளஸ் வந்து வருமானமும் பெறும். விரைக்க வந்து அவன் ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் மெயினா இருக்கிறான். அப்ப ஏன் வீடு கட்ட மாட்டான், ஏன் கார் வாங்க மாட்டான், ஏன் அதை வந்து நீங்கள் தப்பா பாக்குறீங்க? அண்ணன் என்ன சொல்லுங்க அண்ணா.
அது ஓகே, விளங்குது சில விஷயங்கள். ஆனா அவன் செய்தது எல்லாத்தையும் சரி என்று நியாயப்படுத்தி கதைக்காதீங்க ப்ளீஸ்.
இல்ல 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 நியாயப்படுத்தல, நாங்கள் நியாயப்படுத்தல, நாங்கள் நியாயப்படுத்தல நியாயப்படுத்தல என்னன்னு சொல்லி சொன்னா நாங்கள் ஓகே அவன் நக்கல் கதைகள் கிறந்த கதைகள் பட் பிள்ளை என்று சொல்லி ஒத்துக்கொள்றோம், இல்லை என்று சொல்லி சொல்லல.
இல்ல இல்ல நாங்களும் நியாயப்படுத்தி கதைக்கல, நீ எல்லாம் சரியன்னு நியாயப்படுத்தி கதைக்கல.
அது வந்து எல்லா பார்வைக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சில பேருக்கு அது பம்பளை பம்பளா எடுக்கிறவன் பம்பளா பார்த்துட்டு போவான், அதை வந்து கோபத்தோட பாக்குறவன் கோபமா தான் பார்ப்பான். சரியோ? அது வந்து பொது வழியில கதை கேட்க அதுகளை வந்து திருத்தி கொள்ளத்தான் வேணும், இல்லையன்று இல்லை. ஆனால் அதுக்காக கொண்டு போய் அவனை கொண்டு போய் களவெடுத்தவன் அங்க எடுத்தவன் இங்க எடுத்தவன் அதை இதுன்னு சொல்லி இப்போ டோட்டலா கொண்டு அமர்த்துறது வந்து அது வந்து முட்டாள்தனமான வேலை. ஏன்னு சொல்லி எந்த இப்போ ஒரு என்ன ஒரு வீடியோ நான் சொல்ல விரும்பல, ஒரு வீடியோ ஒன்று ரன்னிங்ல வரும். வந்த கா தான் இதன்ற ஒண்ணு பண்றதுக்காகவே வந்து வந்த காசுகளை அப்படியே அடிச்சு போட்டு போனவங்களும் இருக்கிறாங்க. இவன் அந்த அளவுக்கு செய்யலையே. எத்தனை பேர் உயிரை காப்பாத்தி விட்டுருக்கிறான், எத்தனை பேருக்கு வாழ்வாதாரம் செய்து விட்டுருக்கிறான். ஒன்றும் இல்லாம ஒரு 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 கொட்டிலுக்குள்ள இருந்தவங்களுக்கு ஒரு வீடு வளவு வாங்கி காணி வாங்கி கொடுத்துருக்கிறான். அப்படி செய்யக்க வந்து என்ன பொறுத்தவரை அவன் அடிச்சான் அடிக்கல எனக்கு அது தெரியாது. ஆனால் அடி அதுல பத்து ரூபா கொடுக்க அவன் ஒரு ரூபா எடுத்தா வந்து அதுல தப்பு இல்லைன்னு சொல்லித்தான் என்ன பொறுத்தவரை சொல்லுவேன்.
ஆனா அவர் அடிக்கிறார் சொன்னா அவர் எப்படி அடிச்சு போயிருப்பாரப்பா? ஒரு வருஷத்துக்கு அடிச்சு போயிருப்பார்.
ஐயா கட்டாயம் கட்டாயம்.
சரியா? அவர் உண்மையான ஒரிஜினல் ஐஆர்சி கள்ளன்னு சொன்னா, சரியான
வணக்கம் வணக்கம் அண்ணா, எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம்.
ஆந்தையார் ஆந்தையார் வணக்கம் வணக்கம்.
கள்ளன்னு சொன்னா அவர் எப்படி
ஓகே
பேசலாமா அண்ணா?
வணக்கம் வாந்தியார், வணக்கம்
வணக்கம் வணக்கம். ஓகே
வணக்கம் வணக்கம் அண்ணா, பேசலாமா அண்ணா?
வாந்தியார், சொல்லுங்க வாந்தியார்,
ஓகே ஓகே பேசுங்க.
ஓ, இப்ப நான் இப்ப நீங்க பேசிட்டு இருந்த கருத்துல இருந்து ஒரு சில விடயங்களை வந்து நான் தெரிவிக்க விரும்புறேன்.
பேசுங்க பேசுங்க.
அதாவது இப்ப அவர் காசு அடிச்சு போட்டாரு, அவர் இவ்வளவு கோடி கணக்குல இருந்து நே- நே- இன்றைக்கு கேள்விப்பட்ட பதினேழு கோடி என்னமோ சொன்னாங்க அவர் அடிச்சு போட்டாருன்னு. இப்ப ஏன் வலைத்தளத்துல இந்த காசு கொடுத்தவங்க யாருமே வந்து பேசுறாங்கல்ல, இவர் ஏமாற்றி போட்டாருன்னு?
பொய் என்ன பொய் என்ன பொய் என்ன என்னன்னு வந்து கதைத்தாங்க.
ஒரு தரமே வேற இல்லையா?
ஆ,
காசு கொடுத்தவன் யாருமே வந்து கதைக்கல இதுல.
அ- அப்ப அவர் அவ- கிருஷ்ணா வந்து அந்த காசை வாங்கி கொண்டு ஏமாற்றி இருந்தால் ஒரு நபர் கூட ஏன் இத்தனை நாளாக வலைத்தளத்தில் வந்து அந்த பதிவை செய்யவில்லை?
யா, சரியான கேள்வி கொடுத்தீங்க.
ஆனால் இது இதுக்கு வந்து இதுக்கு வந்து
அவர் ஏமாற்றி இருந்தால் அந்த பதிவை யாரோ ஒருவர் செய்திருக்க வேண்டுமல்ல.
இல்ல இதுக்கு வந்து கேட்டா பதில சொல்லுவாங்க, நாங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கிறோம், காட்ட வேண்டிய இடத்துல காட்டுறோம் தவிர
ம் காட்ட வேண்டிய
அண்ணா, கொடுத்தவர் அவர் இருக்கிறார், வாங்கினவர் இவர் இருக்கிறார், உதவி பெற்றவர் இன்னொருவர் இருக்கிறார். இந்த மூணு பேருக்கு இடையில் தான் இந்த பண பரிமாற்றம் நடைபெற்றிருக்கு. அப்ப கொடுத்தவரும் இதை சம்பந்தமாக பேசவில்லை.
யா யா
அதை நன்கொடையாக தரகராக இடையிலிருந்து செய்த எஸ்கேயும் இதை பற்றி பேசவில்லை, வாங்கியவரும் பேசவில்லை. அப்ப இதில் பேசுறவர்கள் யார்?
இத குட்டையை குழப்பி விடணும்னு சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறாங்க.
ஆ, இப்போது புரிகிறதா விடயம்? இதுதான் விடயம்.
சரியா சொன்னீங்க.
ஆஹ் அதாவது இதுல
இது
இது நாங்கள் நேற்றைக்கு நேற்றைக்கும் கதைச்சு நாங்கள் ஒரு தடவை வேற இல்லை இதுல.
வந்து உண்மையா வந்து அந்த அற அற அறநோக்கத்தோடு அந்த அந்த காசை வந்து அவர்கள் கொடுப்பது வந்து அறநோக்கத்தோடு இன்னாருக்கு தான் கொடுக்க வேண்டியது என்பது அவர்கள் முடிவு செய்யவில்லை. ஒரு நல்ல விடயத்திற்கு தன்னிடம் இருக்கும் பணத்தை அவர்கள் ஒரு ஒரு நன்கொடையாகவோ ஒரு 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 அன்பளிப்பாகவோ அவர்கள் கொடுக்கிறார்கள். அதற்கு இடையில் அந்த தேவை யாருக்கு உள்ளதோ அதை இவர் தேர்ந்தெடுத்து சொல்கிறார். இவருடைய வேலை அந்த பங்களிப்பு மட்டும்தான். இப்ப இவர்கள் வந்து இந்த காசு அடித்தாருங்கிறதுக்கு ப்ரூவா சொல்லக்கூடிய கொடுத்தவர்கள் யாருமே இன்றைக்கு வரைக்கும் எந்த வலைத்தளத்திலையுமே அந்த பதிவு செய்யவில்லையே. ஒவ்வொரு வலைத்தளத்திலும் இருநூறு பேர், சில வலைத்தளங்கள்ல முந்நூறு பேர் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க இது சம்பந்தமாக. ஏன் அந்த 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 வலைத்தளத்துல வந்து சார்பாகவோ இல்லை எதிராகவோ யாருமே பேசல? ஏன்னா உதவி செய்தவர்கள், அது உண்மையா செய்தவர்கள் அவர்கள் பாட்டுக்கு அமைதியாக தான் இருக்கார்கள். இதில் சம்பந்தமில்லாத சில விடயங்களை சிலருடைய சுயநலத்துக்காக வேண்டி, சிலருடைய அரசியல் நோக்கங்களுக்காக வேண்டி இவர்களை பகடை காயாக தற்போது பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்.
கட்டாயம் அதுதான் உண்மை.
அதுதான் உண்மையான விடயம். இந்த கிருஷ்ணாலாம் இப்ப வந்து இப்ப இந்த விடயத்தை பேசுறது, இந்த அடுத்த தேர்தலுக்கு முதல்ல மக்கள் தெளிவாக இருக்கக்கூடாது. அடுத்த தேர்தலில் சில வெள்ளை வேட்டிகளுக்கும் சில அரசியல்வாதிகளுக்கும் சில குழப்பத்தை, மக்களை குழப்பமான நிலையை உருவாக்கி வைக்க வேண்டும். அதற்காக பய பயன்படுத்தப்படும் ஒரு நபர்கள் தான் இந்த யூடியூபர்கள் எல்லாமே தற்போது.
இது நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், நேற்றே சொன்னார்.
நல்லா யோசிச்சு பாருங்க. ஆஹ் இந்த யூடியூபர்கள் என்ன செய்யறாங்க? தர்மமும் உதவியும் அதை சம்பந்தமான விடயங்களை செய்கிறவர்கள். இந்த சமைக்கிறதையும் அந்த இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறவங்க அவர்கள் மேல் இந்த தாக்கம் ஏன் பண்றாங்கல்ல? அவங்க போயிட்டு வீட்டுல கேட்காத கேள்வியா? யோசிச்சு பாருங்க. இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறவங்க எல்லாம் அவங்க எல்லாம் என்ன என்ன மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பேசுறாங்க?
யா, அவங்களும் பதினெட்டு வயசு பண்ணி காட்டுறாங்க தான்.
ஏன் அதெல்லாம் கேள்வி கேட்கறீங்கல்ல? ஏன்னா அதெல்லாம் தேவையில்லை. இப்ப வந்து சில பேருக்கு இவர்கள் போன்றவர்கள் வந்து வலைத்தளத்தில் இருப்பது அரசியல் சம்பந்தமான சிலருக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதற்கு உதாரணம் கடைசியாக உள்ள ஒரு தேர்தல்.
கட்டாயம் கட்டாயம் அதான்
நடந்த தேர்தல். ஏன்னா அவர்கள் எதிர்பார்க்கவில்லை வலைத்தளத்தினூடாக இவ்வளவு பெரிய ஒரு புரட்சியை செய்ய முடியும் என்று இந்த பழைய அரை அரசியல்வாதிகள் நினைக்கவில்லை.
என்னன்னு சொல்லி சொன்னான்னா என்னன்னு சொல்லி சொன்னான்னா அவங்களுக்கு வந்து இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு பயம் ஒன்று வந்துட்டு, இப்ப கிருஷ்ணா வந்து கையை காட்டினான்னு சொல்லி சொன்னால் ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து போட் கிடைக்கிறதுக்கு ஒரு சாத்தியக்கூறு இருக்கு.
பயன்படுத்துகிறார்கள். நிச்சயமா நிச்சயமா அவர் வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு நேரடியாக உதவி செஞ்சிருக்காரு.
நிச்சயமா
இந்த குடும்பத்தில் ஒரு ஒரு இரண்டு வாக்கு வைப்போம், ஒரு இரண்டு வாக்கு வாக்கு வைப்போம் ஒரு குடும்பத்துக்கு மூவாயிரம் ஓட்டு கன்ஃபார்ம். இதன் மூலியமா இதன் மூலியமா இன்னும் இரண்டு பிரிவுகள் பிரிந்தா ஒன்பதாயிரம் ஓட்டு கன்ஃபார்ம்.
இல்ல, இவனை தட்டி விழுத்தினா தானப்பா புலம்பெயர் தேசத்திலிருந்து அடுத்த ஓட்டை கொடுக்கலாம், வேற யாருக்குள்ள கொடுக்கலாம். அதுக்கு தான் இவனை கலாய்ச்சி விட்டது. இவனை வட்டி அப்படி
அதுதான்.
எங்க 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 வச்சு குத்தலாம் வந்து பார்த்துட்டு இருந்தவங்க கணக்கா வந்து தேசிய
அண்ணன் அந்த பிள்ளைகள வீடியோ எடுத்தது.
சரி அண்ணா, இப்ப தேசிய கொடியை நம்ம ஒரு கதைக்கு எடுப்போம். சரி, கிருஷ்ணா தேசிய கொடியை பாவித்தது பிள்ளை என்று சொல்றாங்கல்ல.
அண்ணா அந்த நான் சொல்றேன் அண்ணா.
சரி அண்ணா, இது இந்த இதுக்கு ஒரு ஒரு விளக்கம் கொடுங்க. தேசிய கொடியை கிருஷ்ணா பாவிச்சது பிழை என்றால் உங்களுடைய என்னுடைய பிள்ளையும்
அண்ணா அண்ணா அதுக்கு நான்
போறங்க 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 அண்ணா போறங்க, அவரை கதைக்க விட்டுட்டு கதை
கொஞ்சம்.
ஆந்தியன் தேசிய கொடி ஏத்துனா நீங்க நியாயப்படுத்தாதீங்க. ஆந்தியன்
இல்ல நான் அந்த விடயத்தை அண்ணா, நியாயப்படுத்தவில்லை
நியாயப்படுத்தாதீங்க
அண்ணா. அவரோட கருத்துக்களை சுதந்திரம் கொடுப்போம் அண்ணா. வந்து ஆந்தேன் அண்ணா, கன நேரமா வெயிட் பண்ணீங்க, நீங்க அது கொஞ்சம் இருங்க.
அப்பதான் உங்களுக்கு அது புரியும்.
ஏற்கனவே
கிருஷ்ணா மீது வந்து தொடுக்கப்பட்ட தேசிய கொடி வந்து அவர் ஏற்றினது பிழைன்னு சொன்னா எங்க என்னுடைய பிள்ளையும் உங்களுடைய பிள்ளையும் அக்காவும் தங்கையும் பாடசாலையில் படிக்கிற எல்லா குழந்தைகளுமே வருடா வருடம் தேசிய தேசிய கொடியை கையில எடுக்கிறார்கள். எல்லாத்தையுமே நம்ம வந்து தவறா நினைக்க முடியுமா?
இந்த
சொல்லுங்க. அப்ப எத்தனை பேரை நாங்க வந்து இதுல வந்து நம்ம வந்து துரோகிங்கிற பட்டியல்ல சேர்க்கணும்? நம்ம குழந்தைகள் அவ்வளவு பேரையும் சேர்க்கணும்.
இதைத்தான் நான் கேட்க வந்தேன். ஒவ்வொரு இப்ப யாழ் மாவட்டத்தை பொறுத்த அண்ணா யாழ் அண்ணா யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில எத்தனையோ பாடசாலை இருக்கு. அத்தனையோ பாடசாலையிலயும் விளையாட்டு பட்டியோ ஏதோ ஒரு பெரிய நிகழ்ச்சியிலேயோ தேசிய கொடி தான் ஏத்துறாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல புலிக்கொடி ஏத்துறாங்களோ? இல்லையே. என்ன அந்த அந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும்
சொல்ல வாரீங்க, தேசிய கொடி ஏத்துனது சரியென்று சொல்ல வாரீங்க.
சரியென்று சரியென்று சொல்ல வரையில என்ன சரி
அண்ணா, சூழ்நிலை வந்து இப்போதைய அரசாங்கத்தின் சூழ்நிலையும் எங்களுடைய எதிர்காலத்துக்கும் இப்போது நம்ம அதை பொறுத்து தான் போயாக வேண்டும்.
அண்ணா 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 பொறுங்க பொறுங்க, இதுக்கு இதுக்கு நான் பதில் சொல்றேன், பொறுங்க. அந்நியன் அண்ணா
ஹத்தா கூட ஹத்தா கூட ஹத்தா கூட அந்நியன் சவுண்ட் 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 போடக்கூடாது.
அந்நியன்
அந்த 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 பாடசாலையில ஏத்துற அவ்வளவு
கோபி கோபி கீழே வெயிட்டிங்ல ஆட்கள் இருக்குது. சரி, இடம் விட்டு கொடுத்து பேசுங்க. கீழே ஆட்கள் வெயிட்டிங்ல.
அந்நியன் சவுண்ட் போடக்கூடாது. அவங்க நல்லதான் சொல்றாங்க, நியாயம் தான் கதைக்கிறாங்க. சரியா
அண்ணா? அந்த பாடசாலையில ஏத்துற அவ்வளவு அவ்வளவு பிள்ளைகளும் தேசிய கொடி ஏத்துற அவ்வளவு பேரும்
அவங்க கதைக்கிறது நியாயம். ஒரு சைட்டுக்கு மட்டும் நியாயம் வச்சிருக்கிறாரு, கஷ்டம்.
என்ன நான் கூட கதை
சிங்க கொடி ஏத்துற சிங்க கொடி ஏத்துற எந்த விதத்துல
இல்ல இல்ல
அப்ப அப்ப அண்ணா அப்ப அண்ணா உங்களோட உங்களோட தாயத்துல இருக்கிற
எந்த விதத்திலையும் அதாவது சிங்கள கொடியை பிடிச்சு கொண்டு திரிகிறவன் வந்து தமிழன் கிடையாது.
ஆனா பொறுங்க, இதுக்கு நான் பதில் சொல்றேன்.
அண்ணா அண்ணா இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா சிங்கள சிங்கள கொடி ஓகே, சிங்கள கொடி
எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு,
நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா? கோபிக்கோட்டை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா? அவன் சிங்கள கொடி பிடிக்காது.
இல்ல இல்ல சுதந்திர தின நாள்ல வந்து ஏற்கனவே நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டேன்.
அண்ணா, ஏனென்றால் நீங்க சிங்கள
எந்த எந்த பார்வையில அந்நியன் நான் உங்களுக்கு ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன். நான்
அவன ராக்கு, அவன ராக்கு டேய், அவன ராக்கு. கோபி கோட்டை உங்களை வந்து சிங்களவனு பிறந்ததாம், அவன ராக்கு.
இல்ல இல்ல அவதை விடுங்க, அதை விடுங்க. அவங்க கருத்துக்களை எப்படி வச்சுட்டு போவாங்க ஐயா. நான் இந்த கருத்தை நான் இப்ப கேட்கல, ஏற்கனவே கேட்டு அதை விடுங்கோ. நீங்கள் இதை சிங்கள கொடியை ஏற்றுறத
ஆரையா ஆரையா சொன்னது ஆரையா சொன்னது
இல்ல இல்ல நீங்கள் இதுல சிங்கள கொடியை நீங்கள் வந்து எங்கட படிக்கிற பள்ளிக்கூடத்துல இருக்கு, பாஸ்போர்ட்ல இருக்குது, நீங்கள் சொல்றதெல்லாம் ஓகே. வடக்கு கிழக்குல நாங்கள் இழந்தது அதுக்கு ஈடு இணை இல்லை. அந்த சுதந்திர தினத்து நாள்ல வந்து நாங்கள் இன்னும் வடக்கு கிழக்குல எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கல. அந்த நாள்ல சிங்கள ஸ்ரீலங்கா ஒரு ஒரு என்னன்னு சொல்றேன், இவரை வந்து மக்கள்ல நல்ல செல்வாக்கு இருக்குது, வந்து இளைஞர்கள்ல நல்ல அபிப்பிராயம் இருக்குது. அப்ப வடக்கு கிழக்குல இருக்கிற மக்களுக்கான தீர்வு கிடைக்கும் மட்டும், அது தீர்வுக்காக வேண்டி இப்ப இன்றைக்கு ஐநா வரைக்கும் நாங்கள் போய் நிற்கிறோம். இந்த சந்தர்ப்பத்துல வந்து ஒரு தேசிய கொடியை ஏற்றினதை வந்து தமிழ் மக்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு சிலர் பேர் ஏற்றுக்கொள்றீங்க, பெரும்பான்மையான மக்களை ஏற்றுக்கொள்றாங்க.
நன்றி நன்றி கோபிகா, நன்றி ஐயா, நன்றி.
அப்ப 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 என்னன்னா பாடசாலையில அதிபர் மேல வச்சிருக்கீங்க.
அது பாடசாலை வேற, பாடசாலை வந்து இலங்கையில
அண்ணா வளர்ந்து வர அது அதுவும் வளர்ந்து வர சமூகம் தானே அண்ணா.
அண்ணா ஓகே, நாங்கள் யுத்த காலத்து அண்ணா யுத்த காலத்திலேயே பாடசாலையில சிங்கள கொடி ஏற்றி நாங்கள்
அட இவங்க
அண்ணா என்றைக்காவது அண்ணா என்றைக்காவது இலங்கை கொடியை அவமதித்திருக்கிறாரா சொல்லுங்க?
அவர் அவமதிக்கல.
தமிழ் தேசியத்தில் அண்ணா வந்து கொடியை அவமதித்திருக்கிறாரா?
கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து இல்ல இல்ல
விளக்கம் தெரியாது, விளக்கம் இல்லாம
எங்க
இல்ல அவர் சிங்க கொடியை மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா கொடிக்கும் வந்து மரியாதை கொடுக்கணும்.
ஆம், அதைத்தான் நானும் சொல்லுகிறேன். எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். கொடியை அவமதிப்பது நியாயம் அல்ல. எங்களுடைய பிரச்சனையை அழகா பேசலாம், மாற்று வழி இருக்கிறது.
உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். இதே இதே சிங்க கொடியோட இதே சிங்க கொடியோட எங்கட ஊருக்குள்ளதான் ஆமி கொண்டு வருவான். ஆமி ஆமியில பின்ப பெக்கெட்டுக்குள்ள அவன் சிங்க கொடி தான் இருக்கு. எங்களை சுட்டு போட்டு ஆஹ் சிங்க கொடியை போட்டு போற வரலாறும் இருக்கு. தமிழனை சுட்டு போட்டு சிங்க கொடி ஏத்துற வரலாறும் இருக்கு. தமிழனை சுட்டு போட்டு, உதாரணம் சொல்ல, யாழ்ப்பாணத்துல அந்த நூலகத்தை ஏற்றி போட்டு சிங்க கொடி ஏத்தின வரலாறு இருக்கு. ஒவ்வொரு வரலாறுக்கும் இந்த கொடிக்கு ஏற்றி தரங்களுக்கு கடுப்பு ஏத்தினது. நான் வந்து
அதை நான் நானும் ஏற்றுக்கொள்கிறேன் அண்ணா, ஏற்றுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு கொண்ட ஒரு கொடி இருக்கு.
அதுதான் அண்ணா, அந்த காலத்துக்கு ஏற்றால் ஏற்றால் போல அந்த கொடியை வந்து கருவியாக பயன்படுத்தினார்கள்.
அம்மா மார்பில மார்பில பெரிய அலவாங்க அடிச்சு போட்டு கொடி ஏத்துறது அது காலத்துக்கு ஏற்றது.
இல்ல, அது தவறுன்னு நானும் சொல்றேன். அந்த கொடியை வந்து யாருமே அவமதிக்க கூடாதுங்கிறது தான் என்னுடைய கோட்பாடு.
அதை வாங்கிற கொடிய கொழுவினா அது உங்களுக்கு ஏற்றதப்பா? இல்ல, நான் தப்பா கதைக்கிற உண்மை சொல்றேன். எனக்கு இதே அம்மம்மா அம்மம்மா தலையில அலவாங்க இடிச்சு போட்டு இந்திய நாம காலத்துல ஒரு புதுக்கு ஒரு
இல்ல, அது தவறு நானும் ஏற்றுக்கொள்கிறேன்.
கீழுக்கு மெசேஜ் போடுறவங்கள அடியப்பா.
அது ஏற்கலாமா ஐயா? நான் கொக்கு மாவட்டம் ஐயா, நான் அதை ஏற்க முடியாது ஐயா.
கெட்ட மெசேஜ் போடுறான்.
எப்பவும் நான் ஏற்க மாட்டேன்.
அவன் அண்ணா இப்ப அவர் இப்ப வந்து புலிக்கொடியை இப்ப கால்ல கால்ல ஓட்டு உலக்கி போட்டாங்க உங்களுக்கு சிங்க கொடி ஏத்தின என்ன சிங்க கொடி ஏத்தினவர்
உண்மை மச்சி, உண்மை.
ஆறு
ஏத்துனதே பிள்ளையார்.
ஐயா, நான் தான்
என்ன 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 அவன் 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 மாவீரர் தினத்துக்கு போயிலையா?
அம்மம்மா நெஞ்சு மார்பில அலவாங்க குத்திப்படும், தேங்காய் உரிக்கிற அலவாங்க குத்திப்படும், சிங்க கொடி ஏத்திப்படும் போனவன் சிங்களவன். நான் கொதிய கண்டாலே கொண்டாலே நான் கொதிக்கும்.
எப்ப, எப்ப? எப்ப, எப்ப,
என் அம்மம்மா
அண்ணே, எப்ப,
சிங்களவன் அப்படி செய்யல, சிங்களவன் அப்படி செய்யல, ஒப்பேண்டு கேக்குறீங்க நீங்கள்.
ஐயா. ஐயா இல்ல இல்ல நடந்திருக்குது, இல்லையன்று இல்ல. என்னன்னு சொல்லி சொன்னா நாங்க சிங்க
அவன் கோமாவுல
அயல் கிராமம் இல்ல, சிங்கள ஊர்.
சிங்கக்கொடி
எப்ப
யாழ்ப்பாணத்துல இருந்தா எவ்வளவு
இங்க வாங்க, இங்க வாங்க.
சின்னப்படி
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
இங்க ஒரு அயல் கிராமம் சிங்களவன் பதவியா பதவியா கத்த கொக்கு தொடுவான்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
ஏன் நீங்களா ஏன் நீங்க சிங்களவரை வந்து
ஐயோண்டா அடுத்த ஊர் சிங்களவன் தான்.
அண்ணா, ஒரு நிமிஷம்
ஏன் நீங்க சிங்களவரை வந்து மனிதனா பார்க்கல? ஏன் நீங்க சிங்களவரை வந்து மனிதனா பார்க்கல? அப்ப ஏன் நீங்க மற்ற நாட்டுல வந்து
அண்ணா அண்ணா பொறுங்க வாங்க.
கோபி கொண்ட, கோபி
மனிதனா இருந்ததுடா சிங்களவனை மனிதனா பாக்குறது.
அவன முதல் ராக்குங்க, அவன் மேல உள்ளவன.
ஐயா ஒரு ஒரு நிமிஷம்
சிங்கள சிங்களவன்
மனிதனா பாக்குறது.
நீங்க அண்ணி, அண்ணி, இப்ப நாங்கள் இதுல சிங்க கொடியா தேசிய
ரணதுங்கா
ஐயா ஒரு நிமிஷம்
ஒரு வருஷம் சிங்களவனோட இருந்துக்கிறியோ தம்பி நீ?
ஐயா பொறுங்க வாரன். என்னன்னு சொல்லி சொன்னால் தேசிய கொடி பிடிச்சது வந்து சரி என்று சொல்லி சொல்ல வரையில ஏ புலதான் இல்லையா?
அவன் அவன் சொல்றான், அவன் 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 மாறுபட்ட கருத்துல இருக்கு.
என்ன முடிக்க என்ன முடிக்க விடுங்க ஐயா, முடிக்க விடுங்க
நீங்க நீங்க பிளாக் பிளாக் நீங்க இருக்கிற நியாயமா இருக்கு விஷயம்.
எங்க எங்க அகிய இறக்காதீங்க, அகிய இறக்காதீங்க, யாரும் அகிய இறக்காதீங்க.
சிங்கள கொடி
இன்னொருக்கா முடிக்க விடுங்க ஐயா.
அகிய அகிய இறக்காதீங்க.
கதைச்சதை முடிக்க விடுங்க ஐயா.
கத்தாம கதை, கத்தாம கதை.
ஒவ்வொருத்தரா கதைங்க, அகிய இறக்காதீங்க.
நான் கரெக்டா கதைக்கிறேன். சிங்கள கொடி பிடிச்சது புளியண்டா இறக்குறீங்களோன்னு நீங்க கேட்டா நான்
அகிய அகிய அவருக்கு வளர்ந்து உங்களை உங்களோட கருத்தை இல்ல, ஒவ்வொருத்தரா கதைங்க, ஒவ்வொருத்தரா கதைங்க.
எல்லாரும் சிங்களவனுக்கு புறந்தாண்டி
கதைச்சதை முடிக்க விடுங்க ஐயா.
கதைங்க.
சொன்னதை சொன்னதை முடிக்க
அண்ணா, நான் சிங்கள கொடி பிடிச்சது புளியன்றேன், நீங்க எல்லாரும் என்ன இறக்குறீங்க?
ஐயா பொறுங்க ஐயா வாரன். சொன்ன சொன்னதை முடிக்க விடுங்க ஐயா முதல் பொறுங்க.
யாரப்பா அவரை இறக்குறது யாரு இறக்குறது?
என்னன்னு சொல்லி
அகிய
அவனை ரக்குறீங்க, ஏன் ரக்குறீங்க?
நான் தான் ராக்கிறேன், நான் தான் ராக்கிறேன்.
ஏன் ரக்குறீங்க அவனை? அவன் கேள்விகளுக்கு பதிலா கொடுங்க அவனை.
நான் தான் ராக்கிறேன்.
ஏன் ரக்குறீங்க அகிய?
இல்ல, இல்ல, அதான், அதான், அதுக்கு தான் ஐயா, பொறுங்க ஐயா.
ராக்கி ராக்கி பொறுங்க வாருங்க, ஒவ்வொரு ஆளா கதைக்கிறேன். நான் தான் ராக்கிறேன்.
அதுக்கு தான் சொல்ல விடுங்க ஐயா பதில. என்னன்னு சொல்லி சொன்னா
ரைட், கதை
அகிய ஏத்துங்க மேல இருக்கா?
தேசிய தேசிய கொடி பிடிச்சது சரி என்று சொல்லி சொல்ல வரையில என்னன்னு சொல்லி சொன்னா வெளிநா- வெளிநாட்டுல உள்ள பொறுங்க வாரேன்,
அந்நியன் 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 தயவு செய்து.
வெளிநாட்டுல உள்ள ஆட்கள் எல்லாரும் நீங்க சொல்றீங்க பாஸ்போர்ட்டை தூக்கி எறியுங்கன்னு சொல்லி சொன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை ஒன்னும் செய்யலான்னு சொல்லி சொல்றீங்க. அதே மாதிரி தானே ஐயா அங்க இருக்கிறவன் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை ஒன்னும் செய்யல, அவன் பிடிச்சுதான் ஆகணும் ஐயா.
எக்ஸாக்ட்லி, இதுதான் அங்க உள்ள பாயிண்ட்.
சரியா?
சரியா?
அவன் ஆகணும்.
இதைத்தான் நாங்களும் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
அதுக்காக வந்து அவன் வந்து அஹ், மற்றது வந்து இவ்வளவு இதோட நிக்கிறவன் வந்து இவ்வளவு உதவிகள் இவ்வளவு இவ்வளவு பேற்ற இதுகளோட நிக்கிறவன் வந்து சரியா இதுக்குள்ள வந்து எதிர்த்து நின்றா அதால நிறைய பிரச்சனைகள் வரும் ஐயா.
இதைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறோம்
சரியா? சும்மா ஒரே பார்வை ஒரே பார்வைக்கு கதை விளங்குதா?
ரைட்.
அப்ப அவனு அத வந்து இல்லைன்னு சொல்லி சொன்னா அஹ், கட்டாயம் எவ்வளவு எதிர்ப்புகள் வரும். ஓ, சும்மா நாங்கள் வந்து வீடியோ மட்டும்தான்
அப்ப உங்களுக்கு இன்னும் என்ன நீங்கள் இந்த எஸ்கே நீங்கள் வாழ்க்கையில காப்பாற்ற இயலாது. நீங்கள் விளங்குதா? நீங்கள் இப்படி கதைத்து கொண்டிருப்பீங்களா?
எஸ்கே தான் எஸ்கே தான்
எஸ்கே இல்ல இன்னும் இன்னும் பதினாலு இல்ல ப- பதினாலு வருஷம் இருக்க வேண்டி வரும். அவர் வெளிநா வெளி வெளி உலகத்துல நடமாடவே இல்லாத எஸ்கே.
எஸ்கே தான் keep quiet and go out.
இப்படி நீங்க கதைத்து கொண்டிருப்பீங்களா இருந்தா?
சரியான கதை, சரியான கதை.
You don't need to talk
இங்க எல்லாம் கேட்டுக்கொள்ளுங்க தயவு செய்து.
அவன் சிங்க சிங்கக்கோடி ஏத்துறது சரியாண்டு நீங்கள் வாதாடி இதுல கதைப்பீங்களா இருந்தா
அந்நியன் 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 என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. எஸ்கே எஸ்கே கிருஷ்ணாவே மன்னிப்பு கேட்டான் அந்நியன். சரியோ? இது இது தனிப்பட்ட ஒவ்வொருத்தர கருத்து சரியோ?
சரின்னு சொல்லி சொல்லல, அது புலாதான்.
இல்ல இல்ல கோபி கோட்டை கோபி கோட்டை இவங்கட வாதத்தை பாருங்க கோபி கோட்டை.
ஆனா
இல்ல இல்ல அந்நியன் எஸ்கே எஸ்கே மன்னிப்பு கேட்டான். எஸ்கே மன்னிப்பு கேட்டான்.
ஆ, எத்தனை மூணு தரம் கேட்டாச்சாப்பா? எத்தனை மூணு?
எஸ்கே மன்னிப்பு கேட்டான். இதுல இருக்கிற ஒவ்வொரு ஒரு கருத்தும் வந்து ஒவ்வொரு தரம் தனிப்பட்ட கருத்து.
அது சரின்னு சொல்லி சொல்லல ஐயா, நாங்கள் புலேன்னு தான் சொல்றோம்.
இல்ல, பிளாக் சொன்னது சரி, பிளாக் சொன்னது சரி, பிளாக் சொன்னது சரி.
ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை
சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்ற மாதிரி நாங்க மாறத்தாம
எஸ்கே எஸ்கே வந்து மன்னிப்பு கேட்டான் இந்த பிரச்சனைக்கு.
அதை தவிர்த்து கொண்டிருக்கலாம். பிளாக் பிளாக் அண்ணா, பிளாக் அண்ணா, அதான் இவர் எஸ்கே
அது தெரியாம அண்ணா, அது அந்நியன் அண்ணா, அந்நியன் அந்நியன் அது கிருஷ்ணாக்கே தெரியாது இப்படி ஒரு பிரச்சனை வருமாண்டு. கிருஷ்ணாவோட பயணிக்கிற நண்பன் வந்து வா மச்சான் என்று கூட்டிக் கொண்டு போனது.
யா.
கிருஷ்ணா வந்து சின்ன பொடியன். என்பிபி கட்சிக்கு வந்து யாழ்ப்பாணத்துல நிறைய வாக்குகள் சேர்த்திருக்கு சேர்ந்திருக்குது. ஒரு அரசாங்கத்தோட இப்ப இருக்கிற என்னன்னு சொல்றேன், அஹ் சி- அஹ் கிருஷ்ணா என்ன பொறுத்தவரையில ஒரு என்னன்னு சொல்ற ஒரு சின்ன பொடியன். அவனுக்கு அந்த அ- அனுபவ முதிர்ச்சி இல்ல.
ஆறு சின்ன பொடியா? சின்ன பொடியன்னா பன்னெண்டு வயதுக்கெல்லாம் சின்ன பொடியன். பதினொன்று இருபது இருபத்தி நாலு வயது சின்ன பொடியன் கிடையாது. சின்ன பொடியன்
உங்களுக்கு எத்தனை வயசு அண்ணா?
அண்ணா அகியன் உங்களுக்கு எத்தனை வயசு?
அர்த்தம் தெரியாம என்ன சின்ன பொடியன்? என்ன சின்ன பொடியன்? சின்ன பொடியன் சின்ன பொடியன்டா உதவி செய்யறவன் சின்ன பொடியன் உங்களுக்கு.
உங்களுக்கு எத்தனை
கோபி கோட்டை நீங்க ஒட்டுமொத்தமா சின்ன பொடியன் நாங்கள் கடந்து போயிடலாம்.
சின்ன
உங்களுக்கு எத்தனை வயசு அண்ணா? நீங்க கதைக்கிற அண்ணாக்கு எத்தனை வயசு?
அண்ணா உங்களுக்கு எத்தனை வயசு அண்ணா? அகியன் உங்களுக்கு அண்ணா உங்களுக்கு எத்தனை வயசு அண்ணா?
சின்ன பொடியன் அவனுக்கு கொடி சிங்கள கொடி.
அகியன் உங்களுக்கு எத்தனை வயசு அண்ணா?
அவரை கேளுங்க எத்தனை வயசு?
ஏனையா அகைக்கு மூட்டை போற ஏனையா இதை போடுறீங்களா? அவனை கதைக்க விடுங்க, நகையை கதைக்க விடுங்க.
இல்ல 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 கொஞ்சம் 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 எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இவங்க வந்து கிருஷ்ணாக்கு வங்கா- வக்காலத்து வாழ்றவன் கதைக்க விட மாட்டான். கிருஷ்ணாக்கு வக்காலத்து பண்றவன் கதைக்க விடுவான்
அந்நியன்
அகியன் உங்களுக்கு எத்தனை வயசு அண்ணா? அகியன் உங்களுக்கு எத்தனை வயசு அண்ணா?
ஒன்று இறக்குவான் இல்ல ஒன்று இறக்குவான்
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தரம் அவரை அவருக்கு மூட் பண்ணாதீங்கப்பா, அவரை கதைக்க விடுங்கப்பா தயவு செய்து.
அண்ணன்
கோபி தயவு செய்து ஒவ்வொருத்தரா பேச
பன்னெண்டு வயதுல இருந்து பதினாலு வயது தான் சின்ன பொடிக்க.
ஒவ்வொருத்தரா
பன்னெண்டு பதினாலு வயதுண்டா நான் சின்ன பொடிக்கன்னு ஏற்கிறேன். நீங்க யாருந்தாலும் சொல்லுங்க.
அண்ணா உங்களுக்கு ஓகே, அதை ஏற்றுக்கொள்றேன் ஏற்றுக்கொள்றேன்.
பன்னெண்டுல இருந்து பதினாலு
உங்களுக்கு உங்களுக்கு எத்தனை வயசு அண்ணா?
கோபி வணக்கம்.
அண்ணன் கதைக்க வந்தது நான் கிருஷ்ணா பற்றி கதைங்க.
வணக்கம் வணக்கம் தனுண்ணா வணக்கம்.
எந்த வயசு
உங்களுக்கு எத்தனை வயசு?
இதுக்கு எல்லா எல்லாத்துக்கும் ஆதார ரீதியான பதில் வேணும்னா சொல்லுங்க, நான் போட்டு விடுறேன். நம்மள மச்சினன் இப்ப போலீஸ்ல இருந்து அனுப்புனது இவன் நாரு இந்த எஸ்கே என்றவன் வங்கி கணக்கு முழு விவரங்களை இப்ப நோண்டி கொண்டிருக்கிறாங்க. சரியா?
இவங்களை என்ன கதைக்க விடங்க மாட்டான்.
இவன் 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 அடிச்ச அடி அடிச்ச படத்தின் தொகை வரைக்கும் இப்ப நோண்டி கொண்டிருக்கிறாங்க. இவன் எவ்வளவு செலவழிச்சிருக்கிறான், எவ்வளவு காசு வந்து பதுக்கப்பட்டது, எவ்வளவு காசு வெளியில செலவழிச்சிருக்கான், எல்லாம் கணக்கு. இவன் ஒரு பச்சை கள்ளன். சரியா? நான் இவனுக்கு எவனாவது பக்காலத்து வாங்கினா செருப்ப கலட்டி அடிப்பேன்.
எங்க கிணத்துல என்ன சொல்றாங்க?
இவன்
வெளிக்கிட்டா வந்து
சிங்கக்கொடி சிங்கக்கொடி ஏத்துறதும் சரி.
இல்ல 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 எல்லாரும் ஒரு மூட் பண்ணுங்க.
இவனுக்கு நான் காசு போட்டிருக்கேன்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் மூட் பண்ணுங்க. ஓகே அண்ணா அகி அகி இறக்கு வேணா, காய்ச்சா இறக்கு வேணா. தனு வருங்கால வருங்கால இளைஞ டேய்
புறாடுக்கு நீங்கள் நீ யாரும் போட்டுருவீங்களா?
இவனை மேல ஏத்தவே வேண்டாமா? இவனை மேல ஏத்தவே வேண்டாம்.
இவங்க தண்ணி அடிச்சு வந்துருக்காங்களா ஐயா?
தனு தனு அண்ணா கொஞ்சம் இருங்கண்ணா, கொஞ்சம் இருங்கண்ணா.
நான் சொல்றேன் கொஞ்சம் கேளுங்களேன்.
அண்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா குமரண்ணா குமரண்ணா கொஞ்சம் குமரண்ணா குமரண்ணா கொஞ்சம் இரண்ணா, தயவு செய்து இரண்ணா, கொஞ்சம் இரண்ணா. தனு வருங்கால இளைஞர்களின் தலைவன் கிருஷ்ணா. எந்த தலைவன் கிருஷ்ணா. செருப்ப கழட்டி ஆட்டா அட்டா செருப்ப கழட்டி. நான் சப்போர்ட் பண்றேன்டா. அட்டா செருப்ப கழட்டி. டேய் அட்டா செருப்ப கழட்டி.
அவன் அடிச்ச காசை தோண்டி
அட்டா செருப்ப நீ எல்லாம்.